இயேசுவின் வருகைக்கு முன்பே யோவான் போதித்து வந்தார். அந்நாட்களில் பவுல் கூறியது, கடவுள் சவுலை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார். தாம் அளித்த வாக்குறுதியின்படி கடவுள் அவருடைய வழிமரபிலிருந்தே இஸ்ராயலுக்கு இயேசு என்னும் மீட்பர் தோன்ற செய்தார். அவருடைய வருகைக்கு முன்பே யோவான் மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று இஸ்ராயல் மக்கள் அனைவருக்கும் பறைசாற்றி வந்தார். யோவான் தம் வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை முடிக்கும் தருவாயில், நான் யார் என நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரல்ல நான். இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிகளை அவிழ்க்கவும் எனக்கு தகுதியில்லை என்று கூறினார். சகோதரரே, அபிரகாமின் வழிவந்த மக்களே, இங்கு இருப்போருள் கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, இந்த மீட்பு செய்தி நமக்கு தான் அனுப்பப்பட்டுள்ளது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் நிறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோ
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே,
ஆண்டவரே உமக்கு மகிமை.
எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள்.
அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லோரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேயா மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து மன வலிமை பெற்றார். இஸ்ராயேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று புனித ஸ்நாபக அருளப்பருடைய பிறப்பு விழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. இது ஒரு முதன்மையான விழா. ஏனெனில் திருச்சபை 3 பேருக்குத்தான் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. ஒன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு, இரண்டாவது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தேவதாயின் பிறந்த நாள், மூன்றாவதாக இன்றைய தினம் ஜூன் மாதம் 24ஆம் தேதி புனித ஸ்நாபக அருளப்பருடைய பிறப்பு விழா. வழக்கமாக புனிதர்களுடைய இறந்த நாளைத்தான் திருச்சபை விண்ணகத்தின் பிறப்பு நாளாக கொண்டாடும். இந்த மூவருக்கும் மட்டும்தான் சிறப்பு கொடுக்கப்படுகிறது. இதிலிருந்து இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏன் இந்த முன்னுரிமை அவருக்கு? இயேசுவை சுட்டி காட்டியவர், இயேசுவின் வழியை ஆயத்தம் செய்தவர், இயேசுவின் பின்னால் தன் சீடர்களை அனுப்பச் செய்தவர், அனுப்பி வைத்தவரும் கூட. இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர் என்று இன்று கூட நாம் திருப்பலியிலே இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கின்றோம். நற்கருணை வாங்குவதற்கு முன்னால் இந்த நற்கருணை நாதரை தன்னுடைய சீடர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் எடுத்துரைத்தார், சுட்டி காட்டினார். அது மட்டுமல்ல, வழக்கமாக நம்முடைய மனித பண்பு நம்மை முதன்மைப்படுத்தக்கூடிய பண்பு. யாராவது ஒரு பெரிய மனிதர், ஒரு VIP ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தால் அவர்களோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கொள்வதில் எல்லாருக்கும் ஆர்வம் உண்டு. நியாயமான ஆசை, நியாயமான கருத்து, இல்லை என்று சொல்ல முடியாது. ஒரு பெரிய மனிதர், ஒரு செலிபிரிட்டி, அவர்களோடு இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் அதை ஒரு முகத்தை சுளிக்கக்கூடிய அளவுக்கு இருத்தலாகாது. என்னுடைய பங்கு அனுபவங்களிலே ஒரு சிலர் இதுக்குன்னே இருப்பாங்க. ஒரு துரும்பை எடுத்து பக்கத்தில் வைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பெரிய மனுஷன் வந்தால் பக்கத்திலேயே நிழல் போல ஒட்டிக்கிட்டு இருப்பதையும், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எங்கேயாவது இண்டு இடுக்கு கிடைக்காதா அங்கே தலையை காட்டுறதுக்கும் இருப்பாங்க. ரொம்ப புருவத்தை சுருக்கக்கூடிய அளவிலே இருக்கும். இந்த பண்பு இப்படி இருக்க, இந்த ஸ்நாபகர் அருளப்பர் என்ன சொல்கிறார் பாருங்கள். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்கக்கூட நான் தகுதியற்றவன். அப்படி என்றால் அவர் வளர்க, நான் தேய்க. இதுதான் அவருடைய சித்தாந்தமாக இருந்தது. பாலைவனத்திலே ஒரு கூக்குரலாக அவருடைய வழிகளை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு குரலாக இருப்பேன் என்று அவர் வாழ்ந்து காட்டினார். அடுத்த கட்டம் என்னன்னா, நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கொம்பு சீவி விடுவாங்க. கேட்டீங்களா செய்தி? அந்த மனுஷன் இப்படி பண்றான் அப்படி பண்றான், நீங்க எல்லாம் அது செய்யணும், அதுக்கு இப்போ நீங்க செய்யற வேலையெல்லாம் அவன் செய்யறான் அப்படின்னு ஸ்நாபகர் போய் அவர் சீடர்கள் சொல்றாங்க. ஒரு மனுஷன் வந்திருக்கிறான், அவன் ஞானஸ்நானம் கொடுக்குறான், எல்லாம் அங்கே மக்கள்லாம் அங்கே ஓடுறாங்க, நீங்கள் தானே கொடுக்க ஆரம்பிச்சீங்க, உங்களை விட்டுட்டு எல்லாம் அங்கே ஓடுறாங்க. அப்பொழுதும் சொல்லுவார், நான் வெறும் தண்ணீரால் ஞானஸ்நானம் கொடுக்குகின்றேன், ஆனால் அவர் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். என்ன உயர்வு, என்ன மேன்மை, என்ன தாழ்ச்சி! இதுதான் அந்த வித்தியாசம். பசிலிக்கா, நம்முடைய இதய ஆண்டவர் basilica, eastern side, western side, அந்த முகப்பு சுவற்றிலே இருக்கக்கூடிய ரெண்டு ஓவியங்களும் மிக மிக கருத்துடையவை. ஒரு பக்கத்திலே லாசரும் ஏழையும், கீழே லாசர் இருப்பான், நாயும் இருக்கும். இது ஒரு பக்கம்.
கிழக்கு பக்கம் ஸ்நாபக அருளப்பர். இரண்டும் இரு துருவங்கள். பரமனின் பதம் என்றால் ஸ்நாபக அருளப்பரை போல எல்லாவற்றையும் துறந்து ஆன்மா வாழ்வின் உச்சகட்டம். இந்த பக்கம் பணக்காரனுடைய அவனுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம். இது உலக கண்ணோட்டம், அது ஆன்மீக கண்ணோட்டம். நாம் எதை சார்ந்தவர்களாக இருக்கிறோம்? பரமனின் பதமா பணத்தின் இதமா என்ற கேள்வியை அந்த கண்ணாடி ஓவியங்கள் எடுத்து காட்டுகின்றன. இதன் அடிப்படையில் நாம் எத்தகைய மனநிலையை கொண்டிருத்தல் வேண்டும்? இவைகளிலிருந்து நாம் நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். His name is John. இக்குழந்தையின் பெயர் யோவான். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, The meaning of John is God is gracious. யோவானின் பொருள் இரக்க தயாளம் உள்ளம் கொண்டவர். Blessed be God the Father of our Lord Jesus Christ, who has blessed us with all the spiritual blessings of heaven in Christ. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி, அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். தீயினும் வெய்யன் புனலிலும் தண்ணியன், ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பருக்கு தாயினும் நல்லவன் என் இறையவனே. தாயை விட சிறந்தவராக இறைவன் இருக்கிறார். ஆகவேதான் தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று வேதத்தில் படிக்கிறோம். சென்ட் அகஸ்டினுடைய வார்த்தைகள், Admire John as much as you can, for whom you admire is profitable to Christ. I insist he is profitable to Christ, not because you offer anything to him, but because of your being able to progress in him. யோவானை நீங்கள் அதிகமாக அறிந்து கொண்டீர்கள் என்றால் இயேசுவை அதிகமாக அறிந்து கொள்வீர்கள். யோவானுடன் கைகோர்த்து நடந்தீர்கள் என்றால் இயேசு உங்களோடு நடந்து வருகிறார் என்று அர்த்தமாகும்.
ஆக இப்படிப்பட்ட புனிதர்களுடைய மேற்கோள்களை சிந்திப்பது என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு புரிய வரும். நற்செய்தி நல்லா புரியும். ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகள் அல்லவா, மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர்ஸ், மாஜிஸ்டர் மாஜிஸ்தோரும், எப்படி இந்த செய்தியை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக ஓமைகள் வழியாக, பல வகையான அனுபவங்கள் வழியாக நமக்கு கொடுத்தவர். ஆகவே நற்செய்தியை பார்த்தா புரியும், புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த முதல் வாசகம், ரெண்டாம் வாசகம், முதல் வாசகம் பழைய ஏற்பாட்டிலேருந்து இருக்கும், ரெண்டாவது வாசகம் புனித சின்னப்பருடைய வாசகம் இருக்கும். புரிஞ்ச மாதிரி இருக்கும், புரியாது. தமிழ் மாதிரி இருக்கும், என்னான்னு தெரியாது, என்னான்னு கேட்டாலும் தெரியாது. இந்த வாரத்தில் ஒரு உதாரணம் சொன்னேன் நான். இருதயப்பட ஸ்தாபகம் செல்லும் பொழுது இந்த தவளக்குப்பத்துக்கு போகும்போது 4 வீடு ஒரே நாள் மாலையில் வைத்து கொண்டார்கள். ஒரு வீடு தனியாக தூரத்தில் இருந்தது, மற்ற 3 வீடெல்லாம் பக்கத்தில் இருந்தது. அந்த ஒரு வீட்டுக்கு தனியாகவும் இந்த 3 வீடையும் சேர்த்து ஒரே இடத்துல வச்சு ஜெபிச்சு எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து அவங்க கொண்டு வந்த படத்தையோ சுரூபத்தையோ மந்திரிச்சு அவங்க வீட்டில் போய் இப்படி ஒரு சிம்பிள் பிளெஸ்ஸிங் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு அருமையாக இருந்துச்சு. அப்போ முதல் வீட்டில் போனோடனே அங்கே ஒரு காலேஜ் படிக்கிற பெண் தெளிவாக திருத்தமாக தமிழ் சுத்தமாக நல்லா படித்தா. ஜெபிச்சோம், முடித்தோம். அப்படியே அந்த வீட்டாரும் சேர்ந்து இந்த 4 வீட்டுக்கும் அந்த திருதயப்பட ஸ்தாபத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு அருமையாக இந்த வழிபாடு நடத்தும் பொழுது அந்த வாசகம் படிக்கணும். இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள், ஆகவே நீங்கள் என் பின்னால் வாருங்கள், நான் சொல்வதை கேளுங்கள். இதான் அர்த்தம். அந்த பிள்ளை காலேஜ் படித்த பொண்ணு தானே. அம்மா உங்கள் வீட்டில் தானே அந்த வாசகம் படித்த, அந்த வாசகத்தினுடைய கருத்தை மட்டும் சொல்லு. நான் இப்போ முதல் வாசகம் படித்தேன், இந்த கருத்து சொல்லு அப்படின்னா மேலே எங்கேயும் பார்க்குது, என்னன்னு தெரியல. இப்படி தான் இருப்போம். இப்போ படிக்கப்பட்ட வாசகங்கள் என்னன்னு யோசனை பண்ணி பாருங்க, நமக்கு தெரியாது. அதில் சொல்லப்பட்ட கருத்து என்ன? நான் உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள், நான் உங்களுக்கு கட்டளைகளை கொடுக்கிறேன், அதன்படி நடங்கள். இதுதானமா அதில் இருந்துச்சு கருத்து. ஆக இவைகளை இன்னும் உள்ளார்ந்த வகையாக உணர்ந்து படித்தோம் என்றால்தான் அது உள்ளத்தில் இறங்கும். நற்செய்தி வழக்கமாக படிக்கிறது படித்தோம். யோவானுக்கு எப்படி பெயரிட்டார்கள் என்ற நிகழ்ச்சியை படித்தோம். இன்னொரு கருத்து என்ன சொல்றேன்னா, தேம்பாவணி யார் இயற்றியது? வீரமாமுனிவர் இயற்றியது. வீரமாமுனிவர் யாரு? ஜோசப் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. எந்த நாட்டுக்காரரு? இத்தாலி நாட்டுக்காரரு. எங்க வந்தாரு? தமிழகத்துக்கு வந்தார். தமிழ் கற்றுக்கொண்டார். ஐயம் திரிபு அற கற்றுக்கொண்டார். எவ்வளவு தூரம் கற்றுக்கொண்டார் என்றால் ஒரு காப்பியம், இரவா காப்பியம் எழுதக்கூடிய அளவுக்கு புலமை பெற்றார்.
அந்த புலமையிலே தேம்பாவணியை இயற்றினார். தேம்பாவணி மற்ற காப்பியங்களோடு ஒன்றாக கருதப்பட்டதினால்தான் அவரை மெரினா பீச்சில் ஒரு சிலையாக வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் எழுதிய தமிழ் நமக்கே புரியாது. ரெண்டு தேம்பாவணி தொண்டர்கள், வீரமாமுனிவருடைய தொண்டர்கள், அந்த தேம்பாவணியை பற்றி மக்களுக்கு சொல்கிறோம், எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, தாராளமாக. உடனே மக்களுக்கு அறிவிப்பு கொடுத்து ஒரு சனிக்கிழமை மாலை கோயிலுக்கு வெளியில் அந்த மேடையில் வச்சு மைக் செட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி மக்களெல்லாம் வர வச்சு நிறைய மக்கள் சொன்னாங்க. தமிழ் வார்த்தை தான், ஒன்றும் புரியல. அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் அப்படித்தான் இருந்தோம் துவக்க காலத்தில், எங்களுக்கும் புரியல. ஆனால் அதை படிக்க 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 தமிழுக்கும் அமுதென்று பேர்னு சொல்லுவாங்களே, அதை உணர்ந்தோம். இயேசுவை கொடுப்பதற்கு எப்படியெல்லாம் இவர்கள் பாடுபட்டார்கள். நாம் என்ன செய்கிறோம் யோசிச்சு பாருங்க. நாமும் அந்த விசுவாசத்தை பெற்றவர்கள் தானே. அதே விசுவாசத்தில் தானே ஞானஸ்நானம், புதுநன்மை, உறுதிப்பூசல், அருட்சாதனங்களை பெறுகிறோம். ஆனால் தனிப்பட்ட வகையிலே நாம் ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு சான்று பகரக்கூடிய வகையிலே அந்த தியாகத்தோடு தாராளத்தோடு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த விசுவாசத்தை பாருங்கள். நம்முடைய அந்த விசுவாசத்தினுடைய தன்மை செயல்பாட்டில் வர வேண்டும். எவ்வாறு துணிமணி, உடைகள், உணவு இவைகளை கொடுக்கின்றோமோ அதே போன்று ஆன்மீகத்தையும் தர வேண்டும். இவைகளை எல்லாம் ஸ்நாபகர்லப்பர் வழியாக பெற்றுக்கொள்வோம். ஜெபம். Lord Jesus, you bring hope and salvation to a world lost in sin, despair and suffering. Let your grace refresh and restore your people today in the hope and joy of your great victory over sin and death. ஆண்டவராய் இயேசுவே, உலகிற்கு மீட்பும் பாவத்தில் மூழ்கி துன்ப துயரத்தில் உழன்று கொண்டிருப்போருக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் ஆனவரே, உமது காருண்யத்தில் எங்களை திடப்படுத்தி புது தெம்பளித்து பாவத்தையும் சாபத்தையும் வென்ற உம் வெற்றியின் நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் எங்களை நிரப்பி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.